திரு ஏர் அகம். ஏர் என்று சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏர் என்று சொன்னால் கலப்பை, உழக்கூடிய ஒரு உழவு செய்யக்கூடிய ஒரு கருவி. அகத்தை உழ வேண்டும். அகத்தை உழுவதற்கு என்ன வேண்டும்? இறைவனை பற்றிய நினைப்பு வேண்டும். அதை சொல்வது எது? இயல்பாக இருக்கக்கூடிய, குணமாக இருக்கக்கூடிய, செயலாக இருக்கக்கூடிய அந்த ஆறு என்ன? ஓதல், வேட்டல், அவர் பிறர் செய்தல், ஈதல், ஏற்றல் என்று ஆறு புரிந்து ஒழுகும் அறம்புரி அந்தணர் என்பது அந்த வரிகள். நாற்பத்து எட்டு ஆண்டுகளை பிரம்மச்சரியத்துக்காக ஒதுக்கி அதை முழுவதும் அந்த நாற்பத்து ஆண்டு காலமாகிய இளமை முழுவதையுமே ஆறினில் என்று சொன்னால் அந்த பிரம்மச்சாரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு தர்ம நெறியிலே செலுத்தி அறநவில் கொள்கை, அறத்தை எடுத்துரைக்கும் கொள்கையை கடைபிடிப்பவர்கள். அதற்கு பிறகுதான் அந்த காலத்தில் திருமணம் செய்து கொண்டார்களாம். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன் என்ற தொடரின் ஏழாவது அத்தியாயத்தை இன்று காணவிருக்கிறோம். முந்தைய அத்தியாயத்தில் பழனியம்பதிலே முனிவர்கள், கந்தர்வர்கள், தேவர்கள் அவர்களை தொடர்ந்து மூன்று பெரும் தெய்வங்கள் முருகப்பெருமானை காண வந்தார்கள் என்று சொன்னோம். அது பிரம்மனை விடுவிப்பதற்காக. அந்த பிரம்மனை விடுவிப்பதற்காக பிரணவத்தின் பொருள் தெரியாததால் நான் அடைத்தேன் என்று சொல்கிறார் அல்லவா முருகப்பெருமான். உனக்கு பிரணவத்தின் பொருள் தெரியுமா என்று சிவபெருமான் தனது மைந்தனாகிய முருகப்பெருமானிடம் கேட்கிறார். அப்பொழுது அந்த முருகப்பெருமான் என்ன சொல்கிறார்? நான் உங்களுக்கு பிரணவத்தின் உட்பொருளை சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் எனக்கு சீடனாகி விடுகிறீர்கள், சிஷியனாகி விடுகிறீர்கள், மாணாக்கராகி விடுகிறீர்கள். ஆகையால் நான் குருவாகி விடுகிறேன். ஆகையால் அவ்வாறு கேட்கும் முறைப்படி கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பிரணவத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை தான் குனிந்து பவ்யமாக அந்த முருகப்பெருமானிடம், தனது அம்சமான அந்த முருகப்பெருமானிடம் குனிந்து கேட்கிறார். அப்படிப்பட்ட இடம்தான் திரு ஏர் அகம் என்று சொல்லக்கூடிய சுவாமி மலை. அதனால் முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன், சுவாமியாகிய சிவபெருமானுக்கே நாதன், குருநாதன், சிவபெருமானுக்கே குருவாக இருந்தவன் என்பதால் அவ்வாறான பெயர்களெல்லாம் அவருக்கு ஏற்பட்டது. தகப்பன் சுவாமி என்று கூட சொல்வார்கள், தகப்பனுக்கே சுவாமியானவர் என்று கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட சுவாமிநாதன் இருக்கக்கூடிய திரு ஏர் அகம். ஏர் என்று சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏர் என்று சொன்னால் கலப்பை, உழக்கூடிய ஒரு உழவு செய்யக்கூடிய ஒரு கருவி. அகத்தை உழ வேண்டும். அகத்தை உழுவதற்கு என்ன வேண்டும்? இறைவனை பற்றிய நினைப்பு வேண்டும். அதை சொல்வது எது? வேதம். அந்த வேதத்திலே சொல்லக்கூடிய இறைவன் பற்றிய அந்த தத்துவத்தை யார் காப்பாற்றி வருகிறார்கள் என்று சொன்னால் வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் காப்பாற்றி வருகிறார்கள். அந்த அந்தணரை காப்பாற்ற வேண்டியது இறைவனுடைய முருகப்பெருமானுடைய ஒரு திருமுகம் காப்பாற்றி கொண்டு வருகிறது என்பதையும் முன்பு பார்த்திருக்கிறோம். ஆகையால் திரு ஏரகம் என்பது பிரணவத்தின் உட்பொருளை, வேதத்தின் உட்பொருளாகிய பிரணவத்தின் உட்பொருளை உரைத்த இடம் என்பதால் இங்கே அந்தணர்கள் பற்றிய குறிப்பை மிக அழகாக சொல்கிறார் நக்கீரர். அது என்ன என்பதை பார்ப்போம். இரு மூன்று எய்திய இயல்பினின் வடா அது இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி அறு நான்கு இரட்டி இளமை நல்யாண்டு ஆறினில் கழிப்பிய அரண் நவில் கொள்கை மூன்று வகை குறித்த முத்தி செல்வத்து இரு பிறப்பாளர் பொழுது அறிந்து நுவல ஒன்பது கொண்ட மூன்று புரி நுண் ஞான் புலரா காடகம் புலர உடீஇ உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து ஆறு எழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நா இயல் மருங்கில் நவிலப்பாடி விரைவுரு நறுமலர் ஏந்தி பெரிது உவந்து ஏரகத்து உரைதலும் உரியன் என்று முருகப்பெருமானை சொல்கிறார். இப்படிப்பட்ட ஏரகத்திலே, எப்படிப்பட்ட ஏரகத்திலே அந்தணர்களெல்லாம் வேதம் ஓதுகின்ற அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அதைத்தான் இங்கே சொல்கிறார். இரு மூன்று எய்திய இயல்பினின் வழா அது. வழாது என்று சொன்னால் வடவாமல், பிசகாமல். இரு மூன்று என்று சொன்னால் ஆறு, இரு மூணு ஆறு, அந்த இயல்பை உடையவர்கள், குணத்தை உடையவர்கள். அது என்ன இரு மூன்று என்று சொன்னால் அதற்கு பதிற்றுப்பத்திலே ஒரு பாலைக்கௌதமனார் மிக அழகாக சொல்கிறார். அந்தணர்களுடைய இயல்பாக இருக்கக்கூடிய, குணமாக இருக்கக்கூடிய, செயலாக இருக்கக்கூடிய அந்த ஆறு என்ன? ஓதல், வேட்டல், அவர் பிறர் செய்தல், ஈதல், ஏற்றல் என்று ஆறு புரிந்து ஒழுகும் அறம்புரி அந்தணர் என்பது அந்த வரிகள். ஆக ஓதல் என்று சொன்னால் வேதத்தை ஓதுதல், பல்வேறு நூல்களை கற்றல். வேட்டல் என்று சொன்னால் வேள்வி செய்தல், அவை பிறர் செய்தல் என்று சொன்னால் ஓதலை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பது என்று சொன்னால் கற்றுக் கொடுத்தல், ஓதுவித்தல். வேட்டல் தான் செய்வது, வேள்வியை பிறருக்காக செய்வது. ஆக ஓதல், ஓதுவித்தல், வேள்வி செய்தல், பிறருக்காக வேள்வி செய்வித்தல், பிறரிடமிருந்து தான் தானம் வாங்கிக் கொள்வது, அதே போல் வறியவர்களுக்கு தான் தானம் கொடுத்தல் ஆகிய ஆறு செயல்களையும் செய்பவர்கள். அதைத்தான் இரு மூன்று எய்திய இயல்பினின் வளா அது என்று சொல்லி இருக்கிறார் நக்கீரர். வேறு என்னென்ன குணங்கள் எல்லாம் அந்தணர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை அடுத்த சில வரிகளிலே சொல்கிறார், அதையும் பார்ப்போம். இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி. பல்வேறுபட்டவர்களும் சுட்டி காட்டுவார்கள். எதை சுட்டி காட்டுவார்கள்? இவர்கள் இந்த கோத்திரத்தை, இந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த தாய் தந்தையராகிய இரண்டு குலமே சிறப்பாக இருக்கிறது, தொன்மை வாய்ந்த குடியில் பிறந்தவர்கள் என்று போற்றி புகழும்படியான அந்த கோத்திரத்தை உடையவர்கள் தாய் தந்தையாக இருவருமே சிறப்பான குலத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அறு நான்கு இரட்டி இளமை நல் யாண்டு ஆறினில் கழிப்பிய அரண் நவில் கொள்கை. இதுதான் முக்கியமானது. இந்த காலத்திலே யாராலும் கடைபிடிக்க முடியாது, அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆறு நான்கு என்று சொன்னால் ஆறு நான்கு இருபத்தி நான்கு, இரட்டி என்று சொன்னால் நாற்பத்தெட்டு. நாற்பத்து எட்டு ஆண்டுகளை பிரம்மச்சரியத்துக்காக ஒதுக்கி அதை முழுவதும் அந்த நாற்பத்து ஆண்டு காலமாகிய இளமை முழுவதையுமே ஆறினில் என்று சொன்னால் அந்த பிரம்மச்சாரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு தர்ம நெறியிலே செலுத்தி அறநவில் கொள்கை, அறத்தை எடுத்துரைக்கும் கொள்கையை கடைபிடிப்பவர்கள். அதற்கு பிறகுதான் அந்த காலத்திலே திருமணம் செய்து கொண்டார்களாம். அப்படிப்பட்ட அந்த அறத்திலே வாழ்ந்தவர்கள் மூன்று வகை குறித்த முத்திய செல்வத்து ஆகவனியம், தக்கினாக்கினியம், காருகப்பத்தியம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகை வேள்விகளை யாகத்திகளை இடைவிடாமல் செய்யக்கூடியவர்களாக அந்த காலத்தில் இருந்தார்கள். அடுத்தபடிதான் மிக முக்கியம் இரு பிறப்பாளர். இரு பிறப்பாளர்கள் என்று சொன்னால் இரண்டு விதமாக பிறப்பவர்கள். இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது எல்லோருக்கும் பிறப்பதைப் போல தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது ஒரு பிறப்பு, அதற்கு பிறகு உபநயன சடங்கு என்று செய்யும் பொழுது மறுபிறப்பு, அதற்கு பிறகுதான் அவர்கள் வேதங்களை படிப்பதற்கும் கற்றுக் கொடுப்ப கற்பதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் தகுதி படைத்தவர்களாக ஆகிறார்கள். இதிலே ஒரு மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால், யாருமே பிறப்பிலேயே பிராமணனாகிவிட முடியாது. அதற்குரிய தகுதியை பெற்று அதற்குரிய தகுதி படைத்தவர்கள் தான் முற்காலத்திலே உபநயனம் செய்விக்கப்பட்டு அவர்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அதனால் தான் அவர்களுக்கு த்விஜனர்கள், இரு பிறப்பாளர்கள் என்ற சிறப்பு பெயர் வந்திருக்கிறது. அப்படி இரண்டு வகையில் பிறந்தவர்கள், இரண்டு இரண்டு முறை பிறந்தவர்களாகிய அந்தணர்கள் பொழுது அறிந்து நுவல, அதாவது காலத்தை கணித்து இது நல்ல காலமா கெட்ட காலமா என்பதை கணித்து சொல்வதற்கு வல்லவர்கள், பஞ்சாங்கம் படிப்போம் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட காலக்கணிதம் அறிந்தவர்கள். ஒன்பது கொண்ட மூன்று புரி நுஞ்ஞான் என்று சொன்னால் நுண்மையான ஞான் என்றால் கயிறு, மூன்று புரி முப்புரியாக மும்மூண ஒன்பது பூணல், ஒன்பது நூல் கொண்ட நூலிலே கொண்ட பூநூலை அணிந்தவர்கள். புலரா காலகம் புலர உடியி என்று சொன்னால் நீரிலே ஆற்றிலோ குளத்திலோ குளித்துவிட்டு அந்த உடையோடு குளித்துவிட்டு அந்த உடை காயாத வண்ணம் ஈர உடையோடு அறிந்து கொண்டு இறைவனை வணங்க வருவார்கள். அந்த ஈரத்துணி அவர்களது உடலிலே தான் காய்ந்து கொண்டிருக்கும் என்பதை அதைத்தான் புலரா காலகம், காலகம் என்று சொன்னால் வேட்டி முதலிய துணிமணிகள், காலகம் புலர உடியி அது அது உலரும்படியாக தோல் மேலேயே உடல் மேலேயே போர்த்தி கொண்டு உச்சி கூப்பிய கையின கையினர் தற்புகழ்ந்து, உச்சி கூப்பிய கனி இறைவனை வணங்குவதற்காக உச்சி மேல் கை குவித்த வண்ணம், அது வெளித்தோற்றத்தில் மட்டுமல்ல தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனையும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனையும் உண்மையாக வணங்கியபடி ஆறு எழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாயியல் மருங்கிய மருங்கில் நவிலப்பாடி என்று சொன்னால் ஆறு எழுத்து ஓம் நமசிவாய சரவணப ஆகிய ஆறு எழுத்து மந்திரங்களை சடாட்சரங்கள் என்று சொல்வார்கள், அந்த அக்ஷரங்களை எல்லாம் பாடிக்கொண்டு மந்திரங்களை உச்சரித்து கொண்டு அரிய மறை கேள்வி என்று சொன்னால் வேதம் என்று பொருள், ஸ்ருதி என்று சொல்வார்கள். கேட்டு கேட்டே மனப்பாடம் செய்து வளர்ந்தது ஒரு காலத்திலே. ஆக மறைவாக இருக்கக்கூடிய மறைபொருளாக இருக்கக்கூடிய அரிய அந்த வேதத்தை நாயியல் மருங்கில் நவிலப்பாடி, கேட்பதற்கு இனிமையாக பாடிக்கொண்டே வருவார்கள். அப்படி வரக்கூடிய அந்த அந்தணர்கள் விரைவுரு நறுமலர் ஏந்தி பெரிது உவந்து ஏரகத்து உறைதலும் உரியன். அவர்கள் நறுமணம் வாய்ந்த அந்த மலர்களை தூவி வழிபடுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஏரகம் என்று சொல்லக்கூடிய திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமி மலையிலும் உறைவதற்கு, உறைந்து அருள் பாலிப்பதற்கு உரியவன் முருகப்பெருமான் என்று சொல்லியிருக்கிறார் நக்கீரர். அடுத்த என்னென்ன படை வீடுகளை பற்றி சொல்லியிருக்கிறார் என்பதை அடுத்த அத்தியாயங்களிலே காண்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.